இன்று ஆங்கில புத்தாண்டு மார்கழி 17, நட்சத்திரம் உத்திராடம், திதி வளர்பிறை திதியை. திதியை என்றால் இரண்டாம் பிறை, வளர்பிறையிலே வருகின்ற இரண்டாம் பிறை வளர்பிறை திதியை. யோகம் அமிர்த சித்த. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். மேஷ ராசிக்கு இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமான நாள். பண மழை கொட்டும். 2 குடையவன் 11 குடையவன் ரெண்டும் 11ஆம் இடத்திலே சேர்க்கை, ஒன்னா ஜாயின் ஆயிடுச்சு. 2 குடையவன் அப்படின்னா சுக்கிரன். மேஷராசிக்கு இரண்டாம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிரன். 11 குடைவன் அப்படின்னா 11ஆம் இடம் கும்பம், அதற்கு அதிபதி சனி. இந்த சுக்கிரனும் சனியும், அதாவது 2 குடைவனும் 11 குடைவனும் 11ஆம் இடத்திலே ஒன்றாக வந்து சேர்ந்து விட்டதால் ஒரு பெரிய செல்வ செழிப்பு ஏற்படும். புதுசா ஏதாவது வியாபாரம் ஆரம்பிப்பீங்க, அல்லது செய்து கொண்டிருக்கும் தொழிலை மேலும் பெரிதாக செய்வதற்கான சில யோசனைகள் ஏற்படும். அதை செய்யலாம். தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம், செழிப்பான ஒரு எதிர்காலம் உங்கள் கண்ணுக்கு இப்பொழுது தெரியும். ஒளிமயமான எதிர்காலம் மேஷராசிக்கு இருக்கிறது. எனவே இந்த நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அடுத்து ஒரு முக்கியமான சுப நிகழ்ச்சி உங்கள் குடும்பத்திலே நடைபெறப் போகிறது. அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் இப்பொழுது செய்து கொண்டிருப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு காலையில தான் சந்திராஷ்டமம் முடியுது. 7:37க்கு முடிந்து மிதுனத்திற்கு ஆரம்பமாகிறது. ரிஷபத்திற்கு நல்ல நாள். ரிஷப ராசி அன்பர்கள் எல்லாம் இன்றைய தினம் உற்சாகமாக காணப்படுவார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். கலகலப்பாக சிரித்து மகிழ்ந்து பேசி உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. வியாபாரம் நன்றாக நடைபெறும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பணியிட மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்பர். அற்புதமான நன்மைகள் எல்லாம் தொழில் ரீதியாக நடைபெறக்கூடிய நல்ல நேரமாக ரிஷபராசிக்கு வழங்குகிறது. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். வெகு சிறப்பான நிலையிலே உங்களுடைய தொழில் வளர்ச்சி இருக்கும். எனவே ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினம் நன்றாக இருப்பார்கள். நல்ல செயல்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் விளங்குகிறது. நல்லோர் சந்திப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். ஆன்மீகவாதிகள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று காலை 7:37க்கு ஆரம்பம். எனவே மிதுன ராசிக்கு இன்னும் 2.5 நாளைக்கு முழுசா சந்திராஷ்டமம் இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண விஷயத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். நீங்க எவ்வளவு பெரிய கெட்டிக்காரரா இருந்தாலும் உங்களை ஒருத்தன் ஏமாத்துவான். அவன் உங்களை விட கெட்டிக்காரனா இருப்பான், கிரிமினல் கெட்டிக்காரனா இருப்பான் அவன். நீங்க சாதாரண கெட்டிக்காரனா இருப்பீங்க, அவன் கிரிமினல் கெட்டிக்காரனா இருப்பான். அதனால உங்களை ஏமாத்துவான். அதனால எந்த விதமான டெம்டேஷனுக்கும் இடம் கொடுக்க கூடாது. நீ இதை பண்ணா உனக்கு பெரிய அமௌண்ட் வரும், நீ இப்ப இதுல 1 லட்சம் ரூபாய் போட்டேன்னா 3 வருஷம் கழிச்சு உனக்கு 25 லட்சம் கொடுப்பேன் அப்படிமா. 3 வருஷத்துல எப்படி 1 லட்சம் 25 லட்சம் ஆக முடியும்? எவ்வளவு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டா அது வந்து 25 மடங்கு அதிகமாக கிடைக்கும். அதெல்லாம் முடியுமா? நடக்கிற காரியமா? அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஏமாத்துவாங்க. நீங்க கொண்டு போய் அதில் கொண்டு போய் பணத்தை போட்டீங்கன்னா அவ்வளவுதான், அது சுவாஹா முழுகிட்டு போயிடுவோம். அதனால பண விஷயத்தில் ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு மிதுனத்துக்கு. போலியான தகவல்கள் எல்லாம் வரும். வாட்ஸ்அப் வதந்திகளை நம்ப வேண்டாம். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகின்றன. ராசிக்கு 7ஆம் இடத்திலே ராசி அதிபதி சந்திரன் வலுவாக அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுகிறது என்பது ஒரு சிறப்பான யோகம். 7ஆம் இடமான கேந்திரத்திலே ராசி அதிபதி அற்புதமாக அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுவதால் எல்லா விதமான தடைகளும் விலகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் தாமாக விலகிவிடும். ஆதவனை கண்ட பலி போல் விலகும். எனவே இன்றைய நாள் அதிக நன்மைகள் நடைபெறும் என்பதை உறுதியாக சொல்லலாம். கடக ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். மாணவர்கள் கல்வியிலே அதிக ஆர்வம் செலுத்துவார்கள். வியாபாரிகளுக்கு அதிலே நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அலுவலகத்தில் பணியாற்றுபவர்களுக்கு சிறிய பதவி உயர்வு அல்லது பணியிட மாற்றம், ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு மன அமைதி ஏற்படும். மகிழ்ச்சியாக எங்கேயாவது சென்று பொழுதுபோக்கு வேடிக்கை கேளிக்கைகள் நிறைந்த என்டர்டெயின்மெண்ட் அம்சங்களிலே கலந்து கொள்வீர்கள். சிம்ம ராசிக்கு இது ஒரு சிறப்பான நாள். வலுவான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ராசி அதிபதி 5ஆம் இடத்திலே மிகச் சிறப்பாக திரிகோணம் பெற்றிருப்பது ஒரு யோகம். ராசி அதிபதிக்கு 5ஆம் இடம் என்பது சிறப்பான இடம். அது வலுவாக இருப்பதால் நீங்கள் வலுவாக இருப்பீர்கள். ராசி அதிபதி வலுவான நிலையிலே இருக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் வலுவாக இருப்பீர்கள். வலுவாக என்பது இந்த இடத்திலே தேகபலம், மனோபலம், பணபலம் மூணையும் குறிக்கும். எனவே நீங்கள் வலுவாக இருக்கக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உற்றார் உறவினர் நண்பர்கள் பலரையும் சந்தித்து அவர்களோடு கலகலப்பாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். ஒரு சிலர் சுற்றுலா சென்று வருவார்கள். சுற்றி பார்க்க செல்லும் சுற்றுலாவாக அது இருக்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். 9ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்க்கிறது, 3ஆம் இடத்தை பார்க்கிறது, 5ஆம் இடத்தை பார்க்கிறது. 5ஆம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சந்திரனையும் குரு பார்க்கிறது. லாபஸ்தானாதிபதி சந்திரன் 5ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுவது ஒரு யோகம். எனவே இது மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும் என்பதிலே எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை. கன்னி ராசிக்காரர்கள் எல்லாம் களிப்பெய்துவார்கள். உற்ற தோழர்களை சந்தித்து அவர்களோடு உரையாடி மகிழ்வார்கள். நமக்கு நெருக்கமானவர்களை சந்தித்து பேசும்பொழுதுதான் நாம் மனம் திறந்து பேச முடியும். அந்த மனம் திறந்து பேசுவதிலே இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி வேறு எதிலுமே கிடையாது. அத்தகைய ஒரு சந்திப்பு, நல்ல சந்திப்பு இன்றைய தினம் நிகழும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள் அல்லது சில உறவினர்களை சந்திப்பீர்கள். அவர்களோடு சந்தோஷமாக பேசிக் கொண்டிருப்பீர்கள்.
எனவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். துலா ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்தில் 5 குடைவரோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். ராசி அதிபதி சுக்கிரன், அது 5ஆம் இடத்திலே இருக்கிறது. துலா ராசிக்கு 5ஆம் இடத்திலே இருக்கிறது. துலா ராசிக்கு 5ஆம் இடம் என்றால் எது? துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். கும்பம் தான் 5ஆம் இடம். துலா ராசிக்கு 5ஆம் இடமான கும்பத்திலே சுக்கிரன் இருக்கிறது. ராசி அதிபதி சுக்கிரன் இருக்கிறது. அது தனியாக அங்கே இல்லை, 5 குடைவனோடு இணைந்திருக்கிறது. எனவே ராசி அதிபதியும் 5 குடைவனும் ஒன்றாக இணைந்ததால் மிகப்பெரிய யோகம். 1, 5, 9 இந்த வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்களில் ஏதேனும் 2 ஏதாவது ஒரு திரிகோணத்தில் இணைந்தால் அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும். அத்தகைய ஒரு அற்புதமான யோகம் இன்றைய தினம் வந்திருக்கிறது. துளாராசி அன்பர்களே, கங்க்ராச்சுலேஷன்ஸ். இது ஒரு சிறப்பான யோகம். நன்மைகள் அதிகமாக நடைபெறப் போகின்றது. உங்கள் வாழ்க்கையிலே திருப்பு முனையாக செல்ல நன்மைகள் எல்லாம் நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நற்செய்திகள் இப்பொழுது வந்து சேரும். உங்கள் உள்ளம் பூரிப்படையும். உங்கள் இல்லத்தில் உள்ளவர்கள் உங்கள் உள்ளத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார்கள். மகிழ்ச்சியான நல்ல நாள். வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாகவே காணப்படும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசியிலே புதன், 7ஆம் இடத்திலே குரு. புதனும் குருவும் ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்ற அற்புதமான நல்ல நேரம், நல்ல நாள். நினைத்தது நடத்தி காட்டுவீர்கள். நினைத்ததை நடத்தி காட்டும் செயல் வீரர்களாக நீங்கள் விளங்குவீர்கள். வெறும் வாய்ச்சொல் வீரர் அல்ல. பாரதியார் சொல்வார், வெறும் வாய்ச்சொல் வீரரடி அப்படின்னு. நீங்க அந்த மாதிரி வாய்ச்சொல் வீரர் அல்ல, செயல் வீரர்கள், செய்து காட்டுவீர்கள். உங்களால் முடியாததே இல்லை. நீங்கள் மனது வைத்தால் எதையும் செய்ய முடியும். அவ்வளவு திறமைகள் உங்களுக்குள் மறைந்து கிடக்கின்றன. அந்த திறமைகள் வெளிப்படுகின்ற நேரம் வந்துவிட்டது. சிலரிடம் திறமை இருக்கும், ஆனால் அவர்களுக்கு அதை வெளிப்படுத்த தெரியாது. வேறு யாராவது வந்து தூண்டி விடணும். ஆஞ்சநேயரை ஜாம்பவான் புகழ்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் விஸ்வரூபம் எடுத்தாராம். அவருடைய சக்தி அவருக்கே தெரியல. ஜாம்பவான் வந்து சொன்ன பிறகுதான் ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் எடுத்தார். அந்த மாதிரி உங்களுக்குள் இருக்கும் திறமை என்ன என்பதை மற்றவர்கள் எடுத்து சொல்லி உங்கள் திறமைகளை வெளிக்கொணர்வார்கள். உங்கள் தொழிலிலே நீங்கள் முதலிடத்தை பிடிப்பீர்கள். வியாபாரத்தில் பெரிய லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தார், நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள் என அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இன்றைய நாளை நீங்கள் கொண்டாடுவீர்கள். தனுசு ராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நாள். 12 குடையவன் 8ஆம் இடம் சென்றதால் விபரீத ராஜயோகம். 12 குடையவன் 8இல் நீச்சம். எனவே அது ஒரு விபரீத ராஜயோகம் என்னும் ஒரு யோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. நீங்கள் மிகப்பெரிய வேலைகளை மிக சுலபமாக செய்து விடுவீர்கள். உங்களுக்கே தெரியாது, இது ரொம்ப கஷ்டமான விஷயம், தெரியவே தெரியாது. மட்டும் ஏதோ போவீங்க, பண்ணுவீங்க, வந்துருவீங்க. அப்புறம் பார்த்தா அது எல்லாரும் ஆஹா இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ பண்ணிட்டேம்பாங்க. அப்பதான் உங்களுக்கே தெரியும், ஓஹோ நம்ம பண்ணது பெரிய சாதனையா, அப்படின்னு அப்புறம் தான் உங்களுக்கே புரியும். உங்களை அறியாமலே சில பெரிய சாதனைகளை சர்வ சாதாரணமாக செய்து விடுவீர்கள். அப்படி ஒரு அற்புதமான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஏழுக்குடையவன் ராசியிலே இருக்கிறது. ஏழுக்குடையவன் ராசியிலே அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறது. எனவே திருமண வயதில் உள்ள மகர ராசியினருக்கெல்லாம் இப்ப கல்யாணம் தேதி முடிவு செய்யப்படும். ஏழாம் இடம் வலுப்பெற்றதால் புகழ் கிடைக்கும். ஏழாம் இடம்னா வெறும் வாழ்க்கை துணை மட்டும் இல்ல, புகழ். ஒரு மனுஷனுக்கு புகழ் கிடைக்கணும், ரொம்ப பாப்புலரா இருக்கணும். ரோட்ல நடந்து போனாலே எல்லாரும் சார் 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 ஒரே ஒரு செல்ஃபி சார், ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு வந்து கூட்டம் சேரணும்னா அப்ப ஏழாம் இடம் நல்லா இருந்தாதான் அது நடக்கும். ஏழாம் இடம் வலுவாக இருந்தால் ஏதேனும் ஒரு துறையிலே புகழ் பெறுவார்கள். அந்த ஏழாம் இடம் இப்பொழுது வலுவாக இருக்கிறது மகர ராசிக்கு. எனவே நீங்கள் புகழ் பெறுவீர்கள், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், உங்கள் தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும், பாராட்டுகள் குவியும். கும்பராசிக்கு இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நல்ல நாள். ராசியிலேயே ராசி அதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. ராசிக்கு யோகத்தை கொடுக்கும் கிரகமான சுக்கிரனும் ராசியிலே இருக்கிறது. சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது ஒரு பெரிய யோகம். சனி சுக்கிரன் ராசியில் இணைந்தால் மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கும். இப்ப கும்பத்துக்கு அந்த மாதிரி வந்திருக்கு. கும்ப ராசிக்கு இப்பொழுது பெரிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. கும்ப ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் சற்று அதிகமாக கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். சுக்கிரன் ராசியை கடந்து செல்வதால் திருமணம் நடைபெறும். கும்பராசியினருக்கு அல்லது கும்பராசியினர் இருக்கும் குடும்பத்திலே யாருக்காவது திருமணம் நடைபெறும். சனி சுக்கிரன் சேர்க்கை காரணமாக பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரியதாக இருக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக கும்பராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதை கட்டுப்படுத்தணும். நீங்க இன்னைக்கு ஜாகிரதையா இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதை மட்டும் பாத்துங்க. இல்லைன்னா அது மட்டும் எங்கேயோ போயிடும் பட்ஜெட். நீங்க 2000 ரூபாயில முடிக்கணும்னு ஒரு விஷயத்துல ஆரம்பிப்பீங்க, கடைசியில் அது 20,000 ரூபாயில போயிருக்கும். 10 மடங்கு எதிர்பார்த்ததை விட அதிக செலவாகும். எனவே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இழுத்து பிடிக்கணும். கொஞ்சம் கஞ்சத்தனமா இருந்தா கூட தப்பு இல்லை. மீன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். 5 குடைவன் 11ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். 9 குடைவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். வெகு சிறப்பான நிலையிலே லாபஸ்தானத்திலே சந்திரன் இருப்பதால் எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றி பெறும். இன்னைக்கு என்ன ஆரம்பிச்சாலும் அது வந்து நல்லபடியா முடியும். மீன ராசிக்கு அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுங்க இன்னைக்கு. நான் இந்த ஆங்கில புத்தாண்டெல்லாம் ரொம்ப பெருசா கொண்டாடுறது இல்லை. வெள்ளைக்காரன் நம்ம கொண்டு கொடுத்த விஷயங்கள்லாம் அதுவும் ஒண்ணு. ஆங்கில புத்தாண்டு நம்ம அபிஷியல் பர்பஸ்க்கு இங்கிலீஷ் டேட்டு தான் வேணும், அதை ஒன்றும் மாற்ற முடியாது. நீங்க என்ன டேட்டுன்னு கேட்டா ஜனவரி 1 தான் எல்லாரும் சொல்லுவாங்க. மார்கழி 17ன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அதனால இங்கிலீஷ் டேட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரொம்ப அருமையான லாங்குவேஜ், எல்லாரும் படிக்கணும், அவசியம் படிக்க வேண்டிய ஒரு லாங்குவேஜ் இங்கிலீஷ். இங்கிலீஷ்ல நல்ல புலமை இருக்க வேண்டும். பேச, எழுத, படிக்க நல்ல புலமை, மொழி புலமை இளைஞர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆங்கில மொழி புலமையை வளர்த்து கொண்டால் தான் நீங்க வெளியே போக முடியும். இல்லைன்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். பெரிய பெரிய வேலையெல்லாம் கிடைக்கணும், வெளியூருக்கெல்லாம் போகணும், வியாபாரத்தை பெரிய அளவுல பண்ணணும், மற்ற ஸ்டேட்ல இருக்கிறவங்களோடலாம் சேர்ந்து தொழில் பண்ணணும், மற்ற கண்ட்ரீஸ்ல இருக்கிறவங்களோட சேர்ந்து தொழில் பண்ணணும் அப்படின்னா ஆங்கிலம் அவசியம் தேவை. ஆனால் ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாட வேண்டுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கொண்டாட்டமெல்லாம் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. சில பேர் அப்படியே டிசம்பர் 31ஆம் தேதி ராத்திரி கோயிலில் போய் கரெக்டா 12 மணிக்கு சாமி கும்பிடுவாங்க. அதெல்லாம் நமக்கு சம்மந்தமே கிடையாது. கண்ட கண்ட நேரத்துல கோயிலை திறக்கக்கூடாது ஆகம விதிப்படி. ஆகம சாஸ்திரத்துல நல்ல நிபுணனாக இருக்கக்கூடியவர்களை கேட்டு பாருங்கள், நைட்டு 12 மணிக்கு கதவை திறந்து பூஜை பண்ணலாமான்னா கிடையவே கிடையாது. அர்த்தஜாம பூஜை முடிஞ்சு சாமி கொண்டு பள்ளியறையில வச்சுட்டு 9:30 மணி 10 மணிக்கு நட சாத்தியாச்சுன்னா மறுநாள் காலையில மார்கழி மாசங்கிறதுனால 4:30 மணிக்கு கோவில் நட திறப்பாங்க. இடையில வந்து மிட் நைட்ல கோவில் திறந்து பூஜை பண்றதுங்கிறது நம்ம சம்பிரதாயத்துல கிடையவே கிடையாது. இப்ப சமீபத்துல எல்லாரும் நியூ இயர் கொண்டாடுறேன்னு சொல்லி 12 மணிக்கு போய் கோவில்ல உட்காந்துருக்காங்க. அது வந்து அபத்தம். ஐ டிஸ்கரேஜ் it. நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. வெள்ளைக்காரன் நைட்டு 12 மணிக்கு ஹாப்பி பர்த்டே 12 அடிச்சு உடனே லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க. ஏதோ பண்ணிட்டு போறான் அவன், அவன் தெரிஞ்சதை அவன் பண்றான். நம்ம வந்து இந்த மாதிரி நைட்ல கொண்டாடுறது, நைட்ல கோவிலை திறந்து சாமி கும்பிடுறதுலாம். நாளைய விசேஷங்கள், நாளைக்கு திருவோண விரதம், சிரவண விரதம். நாளைக்கு பெருமாள் வழிபாடு செய்து விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். சிரவண விரதம் நாளை தினம். சிரவண விரதம், ஏகாதசி விரதம், இது ரெண்டும் பெருமாளுக்கு ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு சிரவண விரதம்.